அறிமுகம் இல்லாத இரவு, அந்த ஆழ்ந்த தூக்கத்தையும் கலைத்து தன்வசம் ஆக்கிக் கொண்ட இரவு. அங்கங்கே நட்சத்திரங்கள், புரியாத ஒரு அமைதி, தாயை காணாத குழந்தை போல் ஒரு ஏக்கம், புத்தகம் புரட்டியும் புரியாத பக்கங்கள், இருளுக்கும் தெரியாத மிகப்பெரிய தனிமை. கொஞ்சம் யோசித்தாலும் யார் யாரோ வருகிறார்கள், வந்தவர்கள் நிமிடத்தில் காணாமல் போகிறார்கள். கவிதை எழுத நினைத்தாலும் இரண்டு வரிகளை கூட தாண்ட முடியவில்லை. இந்த இரவின் தூரம் எவ்வளவு நீளமானது என்று தேடுகிறேன். ஆமாம், இது அறிமுகம் இல்லாத இரவுதான். கொடுமையான பிரிவொன்றை சந்தித்த முதல் இரவுதான். புலம்புவதற்கு நேரமில்லை. குழப்பத்திலிருந்து மீள முடியாத கொடுமையான இரவுதான் இது.